செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம். என்றால் இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரங்களை பிறந்த மகர ராசி என்பர்களே, மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனிபகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டது. காரிய சித்தி தரக்கூடிய அந்த மூன்றாம் இடத்திலே சனிபகவான் இருப்பது காரிய சித்தி ஏற்படும், வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அதில் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகுபகவான் இருப்பது கோபப்படக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவானாலும் சிறிது அனுசரித்து போவதே மிகவும் சிறப்பானது. குடும்பத்தில் விரைவில் சுபகாரியங்கள் நடப்பதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் சனிபகவான் இருப்பது இளைய சகோதரன் மீது மிகுந்த அன்பை செலுத்துவீர்கள். அவர்களும் உங்கள் மீது அன்பை சிறிது செலுத்துவார்கள். ஆனால் விட்டு கொடுத்து பேசுவதே மிகவும் சிறப்பானது. பிரச்சனைகள் சிறு அளவில் வரத்தான் செய்யும். சகோதரர்கள் வழியிலே பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசினால் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள். இளைய சகோதரனுக்கு நீங்களாக முன்வந்து உதவிகள் செய்வீர்கள். அவர்களும் நன்மைகளை அடைவார்கள். நான்காம் இடத்திற்குரிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பது நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. என்றால் பூர்வ புண்ணியமான ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். ஆனால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கிடைக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. என்றால் சுக்கிரனுக்கு சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதில் சிறிது காலதாமதமாகும். காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள் அடைவார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள் சிறு அளவில் பாதிப்பு ஏற்பட்டு தான் வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் சூரியன் குரு இருப்பது இந்த மாதம் பண விஷயத்தில் மிகுந்த அக்கறை தேவை. முக்கியமாக கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மாதம் கடன் கொடுத்தால் விரைவில் திரும்ப வராது. கடன் வாங்கினாலும் விரைவில் அடைக்க முடியாது. ஏழாம் இடத்துல புதன் இருப்பது மனைவி புத்திசாலித்தனமாக யோசித்து உங்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்குவார்கள். அதன்படி செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பது உடல் உஷ்ணமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரமான பொருட்களை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்பட்டு வயிற்றில் புண் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்சர் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் சிறிது மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பது பிரயாணங்களில் கூட மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிரியை போல் பேசினாலும் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே விருத்தி இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். ஆனால் கடன் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பாக இருக்கும். தொழில்துறையிலே சிறிது திருஷ்டி அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருப்பது தான் நல்லது. லாபஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருப்பது எவ்வளவு லாபம் வந்தாலும் அது இடம் தெரியாமல் போய்விடும் என்று இருக்கிறது. ஆகவே லாபத்தை நீங்கள் கணக்காக வைத்துக்கொண்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் தான் செலவிட வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுக்கிறேன் என்ற பேரிலே கொடுத்தால் திரும்பி வருவதில் மிகுந்த காலதாமதமாகும். தொழில்துறையிலும் அதை செலவு செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான குருபகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே தொழில் விருத்திக்காக போட்டியில் வெல்வதற்காக நிறைய செலவினங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இன்டர்வியூ போன்ற காரியங்களில் செல்லும் போது முதல் இரண்டு சுற்றுக்கள் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் கடுமையான முயற்சி செய்தால் அடுத்த அடுத்த சுற்றுகள் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வாரம் மகராசி பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மகராசி பிறந்து உத்திரம் இரண்டு மூணு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை என்று வைத்திருந்த சிராத்தம் என்று பஞ்சாங்கம் போட்டிருக்கும். அன்றைய தினம் இஷ்டி. இஷ்டி என்றால் அன்றைய தினம் உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயில்களுக்கோ அல்லது குலதெய்வ கோயில்களுக்கோ சென்று தீப வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் அன்றைய தினம் வைத்திருந்த சிராத்தம் என்று இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பித்து தோஷங்கள் இருந்தால் தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை என்பது மிக சிறப்பான தினமாக இருக்கிறது. அடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை அன்றைய தினம் சிரவண விரதம். பொதுவாக திருவோணம் என்பது பெருமாளுக்குரிய அந்த நட்சத்திரம், சனிக்கிழமை என்பது பெருமாளுக்குரிய அந்த கிழமை. அந்த இரண்டும் திருவோணம் சனிக்கிழமை இரண்டும் சேருவது ஜூலை பனிரெண்டு அன்றைய தினத்திலே அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயில்களுக்கோ அல்லது ஹயக்ரீவர் இருக்கின்ற கோயில்களுக்கோ சென்று வழிபாடு செய்தால், அன்றைய தினம் ஹயக்ரீவரை வழிபாடு செய்தால் நிச்சயமாக மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஹயக்ரீவருக்கு அன்றைய தினத்திலே மாலை அணிவிப்பது, துளசி மாலை அல்லது ஏலக்காய் மாலை அணிவிப்பது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் வயதானவர்கள் நல்ல ஆரோக்கியம் பெறுவது என்பதற்காக திருவோணம் நட்சத்திரத்திலே பெருமாளுக்கு அவருடைய உயரத்துக்கு ஏற்பட்டு பெரிய துளசி மாலை அணிவிப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்கள் ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் சிவன் கோயில்களுக்கு சென்று அவிட்டம் நட்சத்திர தேவதை நந்தி பகவான், நந்தி பகவானை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் பசுமாடுக்கு உணவு கொடுப்பதும் மிகவும் சிறப்பானது. அதாவது நந்தி பகவானாக நினைத்து அன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று காமதேனு வழிபாடு என்ற பெயரில், நந்தி வழிபாடு என்ற பெயரில் பசுமாடுக்கு உணவு கொடுக்க வேண்டும். பழங்கள் உணவாக கொடுக்கலாம். அவ்வாறு கொடுத்தால் அவிட்டத்திலே பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் அடுத்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவது என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்திலே நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.